MGR TV நேயர்கள் கண் வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு SP Lakshmanan இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவர்கிட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோர்ட்டில் ஒரு அதிரடி தீர்ப்பு வந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் ஊர்கள் நடந்த ஒரு எம்ஜிஆர் பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்தில் சில கருத்துக்களை மறைமுகமாக பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அவருடைய பெயரை தவிர்த்திருக்கிறார். இது ரெண்டு விஷயம் பத்தி பேசணும். முதல்ல கோர்ட்டு தீர்ப்பு எப்படி பாக்குறீங்க? உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமா ஒரு சோர்ந்து போயிருந்த ஓபிஎஸ் அணியினருக்கு ஒரு சின்ன உற்சாகம் தர்ற தீர்ப்பு தான் இந்த தீர்ப்புனாலே எல்லாமே மாறிடுச்சுன்னு சொல்ல முடியாது.
ம்
அவர்கள் விருப்பப்படி பார்த்தா என்ன போக வேண்டிய தூரம் எவ்வளவோ இருக்கு. தேர்தல் ஆணையம் இந்த விஷயத்தை விசாரிக்க தடைன்னு இருந்ததை நீக்கினது. தேர்தல் ஆணையத்தின் வாதப்படி அவர்கள் வைத்த வாதம் ஏற்கப்பட்டு தடை நீக்கப்பட்டிருக்கு. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு கட்சி உடைந்ததாக நினைத்தால் அல்லது உடைஞ்சிடுச்சுன்னு சிலர் கிளைம் பண்ணி வந்தாங்கன்னா அதுல குறைஞ்சபட்ச நியாயங்கள் இருக்கா? ஆமா, இவங்க பக்கமும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நிர்வாகியோ தொண்டர்களோ கையெழுத்து போட்டு வந்து புக்கு புக்காக வந்து கொடுக்குறாங்கன்னு ஏதேனும் நீங்கள் திருப்திப்படுகிற அளவுக்கான குறைஞ்சபட்ச ஆதாரம் இருந்தால் அப்ப ஸ்பிளிட் இருக்கும்னு தோணுது. அப்புறம் விசாரிக்கிறதா அந்த செக்ஷன் பதினஞ்சு கொடுக்குற அதிகாரம்.
ம்
ஸோ அதை உறுதிப்படுத்திக்கிட்டு அதுல திருப்தி இருந்தால் நீங்க விசாரிக்கணும்னு சொல்றாங்க. அந்த உறுதிப்படுத்திக்கிட்டு அப்படிங்கிற அந்த இக்குல தான், அந்த புள்ளியில தான் சில அரசியல் சித்து விளையாட்டுகள் நடக்கலாம்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்.
ஓகே.
இது எங்க தொடங்குனதுன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தொடர் தோல்விகளுக்கு இந்த பத்து பதினோரு தோல்வி பழனிசாமி அதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது. அது அதுல பாதிக்கு மேல எல்லாருமே பொறுப்பெடுத்துக்கணும்.
ம்
பதினோரு தோல்விகளுக்குமே தொண்டர்களும் தான் பொறுப்பு, நிர்வாகிகளும் தான் பொறுப்பே தவிர தார்மீகமாக ஓபிஎஸும் எடப்பாடியும் அந்த பொறுப்பை எடுத்துக்கணும்.
அதிமுக அதுவரை பார்க்காத தோல்வி.
ஒற்றை தலைமையான நான் வெற்றி பாதைக்கு அழைச்சிட்டு போவேன்னு இருபத்தி நாலு பொது தேர்தல்லையே அவர் சொன்னார். ஏன்னா ஓபிஎஸ்ஸை தள்ளி வச்சுட்டார். ஈரோடு இடைத்தேர்தல் போன இடைத்தேர்தலையும் தள்ளி வச்சுட்டார். அந்த ரெண்டுலையுமே தோல்வின்னு அதை தான் நான் எடுத்துக்கணும். அதுதான் முழுக்க முழுக்க எடப்பாடி பொறுப்பானது. இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல் கூட ஓரளவு சொல்லலாம். ஏன்னா உங்களை முதலமைச்சர் வேட்பாளராக சொன்னதை மக்கள் ஏற்றுக்கல. ஸோ அதுல கூடுதல் பொறுப்பு எடப்பாடிக்கு. ஸோ இந்த மூணு தோல்விகளை நான் சொல்லுவேனே தவிர சில பேர் பட்டியல் போடுற மாதிரி பத்து தோல்வி பதினோரு தோல்வி நான் அடுக்க விரும்பல.
ம்
ஏன்னா அந்த ஏழு எட்டு தோல்விகள்ல ஓபிஎஸ்க்கும் பங்கு இருக்கு. தார்மீக ரீதியாக கட்சி தலைமை பொறுப்புல அவர் தான் இருந்தார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி தொடர் தோல்விகளா இருக்கு. இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் படுதோல்வி, அதிமுக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு ஏழு தொகுதிகளில் டெபாசிட் போச்சு நாடாளுமன்ற தொகுதிகளில். கூட்டணி கட்சியான தேமுதிக ரெண்டுன்னு சேர்த்தா ஒன்பது தொகுதிகளில் டெபாசிட் போகிற அளவுக்கு படுதோல்வியை சந்திச்சிட்டோம். அப்போ இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிக்குன்னா பிரிஞ்சவங்கள இணைக்கணும். அவங்க வந்துட்டா உடனே பூத்து குலுங்கிருமான்னு நக்கலா கேட்கலாம். விஷயம் அது இல்லை. அது ஒரு உற்சாகத்தை தரும் தொண்டர்களுக்கு. தேர்தலுக்கு முன்னாடியே அவன் சோர்ந்து போயிட்டான். மெகா கூட்டணி அமைப்போம், அமைக்கல, பிஜேபியோட கூட்டணியில் இருந்திருக்கலாம், அவசரமா வெளியில வந்தீங்க. அதுக்கு சில அடிப்படை காரணங்கள் வந்து அண்ணாமலையினுடைய சேஷ்டை சில்மிஷம் காரணமா இருந்தால் கூட அதை சமயோஜிதமா சமாளிச்சிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நினைச்சு பார்த்து அவன் தேர்தலுக்கு முன்னாடி சோர்ந்து போயிட்டான். நிர்வாகிகள் வேலை செய்யல, அது தேர்தலில் எதிரொலிச்சிச்சு. டெபாசிட் போச்சுங்கிற சும்மா ஒரு வரி இல்லை, அதுல பல பல காரணங்கள் இருக்கு.
அப்போ இதெல்லாம் நடந்துருச்சு, இனிமேல ஒற்றுமைப்படுத்துவோம்னு தான் ஆறு பேர் போய் சந்திச்சாங்கன்னு நம்ம சொன்னோம். அந்த சந்திப்பப்பையும் அதை அவர் ஏற்க மறுத்தார். அதன் பிறகு அந்த அவர்கள் அமைதியா இருந்தாங்க. என்னை போன்றுள்ளதை வெளியில சொன்னோம். ரெண்டு மாசம் கழிச்சு அப்படி ஒரு சந்திப்பே நடக்கலைனார். இதுதான் செங்கோட்டையன் எரிச்சலாயிருக்கிறதுக்கான முதல் புள்ளின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த ஆறு பேர்ல செங்கோட்டையன் ஒருத்தர். அவர் போய் ஏன்னா எனக்கு ஏதாவது பதவி கொடுங்க நான் போய் கேட்டார். இல்லை, எங்க ஆறு பேர்ல ஒருத்தர் முதலமைச்சர் ஆகணும் இருபத்தாறு தேர்தல்னு கேட்டாங்களே, இல்லை நீங்க முதலமைச்சர் ஆகணும்னா கட்சி நல்லா இருக்கணும்னு போய் சொல்ல போனாங்க. அதை கூட அன்னைக்கும் ஏத்துக்கல. இப்படி ஒரு சந்திப்பு நடந்ததையே நடக்கலைன்னு போய் சொல்ற தலைமை கழக வாசல்ல நின்று அங்க யார் இருக்கா? தலைமை கழகத்துல யார் இருக்கா? ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் சிலையா நிக்கிறாங்க. அவங்க முன்னாடி போய் சொல்றாரு அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல, பச்சை பொய் அப்படின்னார். செங்கோட்டையன் அதுல ரொம்ப ஒரு மாதிரி காயப்பட்டிருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சுயநலத்துக்காக போய் அந்த சந்திப்பு நடக்கல, கட்சி வளர்ச்சிக்காக பேசணும். அடுத்த பதினஞ்சு நாள் செங்கோட்டையன் ஓப்பனாகவே ஒரு பேட்டி கொடுத்துட்டார். அப்ப எடப்பாடி எங்க போய் மூஞ்சி வச்சுக்குவார்? அப்போ கட்சி வளர்ச்சிக்காக சொல்ற விஷயங்களையும் அவர் ஏற்க மறுக்கிறாருங்கிற அதுதான் தொடக்க புள்ளி. அதுக்கப்புறம் உள்ளூர்ல அவர் கருப்பணனை வளர்த்து விட்டாங்க, அவரை கேட்காம மாநில நிர்வாகிகள் அவருக்கு எதிரிகளை போட்டாங்க. இதெல்லாம் கூடுதல் விஷயங்கள் தான். இதை டைரக்டா சொல்ல முடியாதுன்ட்டு ஒரு நல்ல காரணம் கிடைச்சதுதான் விவசாயிகள் சங்கம் நடத்திய பாராட்டு விழால அம்மா படம் இல்லை, நியாயமா இருந்திருக்கணும்.
ம்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு அவங்க தான் முதல்ல நிதி ஒதுக்குறாங்க.
ம்.
யாருமே சொல்லனாலும் எடப்பாடிக்கு அந்த உணர்வு இருந்திருக்கணும். போடுங்க அம்மா படத்தை போடுங்கப்பான்னு. ஏன் சொல்லல? முழுக்க முழுக்க நீங்களா காரணம்? இல்லையே, ஒரு கையெழுத்து நீங்க போடலையே. அப்படியே இருந்தாலும் முதல் கையெழுத்து போட்டு அம்மா விடாமப்பா நானு அப்படின்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஸோ எடுத்த காரணம் நியாயமான காரணம். ஆனால் அதற்கான பின்னணிகள் இது அல்ல, நிறைய விஷயம் இருந்தது.
ம்.
அது தொடக்க புள்ளி அதுதான் வச்சுப்போம். அப்போ கட்சியை ஒற்றுமைப்படுத்தணும், நான் உட்பட நாங்கள் எடுக்கிற முயற்சிக்கு எடப்பாடி தடையாக இருக்கிறாருங்கிற அந்த எண்ணம் தான் செங்கோட்டையனுடைய நேற்று மாலை நடந்த பொதுக்கூட்ட பேச்சு வரைக்கும் நான் பார்க்கிறேன்.
ம்.
எடப்பாடி பேரையே சொல்ல தவிர்க்கிறார்.
ம்.
அப்ப அந்த கோபத்தை அவர் காட்டுறாதான் நான் எடுத்துக்கோ. ஆனாலும் எடப்பாடி படம் இணையா போட்டிருக்கிறார்.
ம். ம்.
எடப்பாடிக்கு இணையா செங்கோட்டையன் போடல, கோபமாக இருக்கிற செங்கோட்டையன் தனக்கு இணையாக எடப்பாடி படம் போட அனுமதிச்சார்னு அப்படிதான் பார்க்கணும் இல்லையா?
ம்.
ஸோ அது ஒரு விஷயம் இல்லை, படங்கள் ஒரு விஷயம் இல்லை, உணர்வுகளை காட்டுறதுக்கான காரணிகள் தான், சில நிகழ்வுகள் தான் அதெல்லாம்.
ம்.
அதனால அப்படிப்பட்ட செங்கோட்டையன் எதனால எந்த தைரியத்துல பண்றாரு அவர்? அந்த மாதிரி இயல்புல இல்லையே, இவ்வளவு நாள் அப்படிலாம் வெளியில வந்து பேசினவர் இல்லையேன்னா பிஜேபி பின்னால் இருக்கும்னு ஒரு சந்தேகம் இருக்கு.
ம்.
ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு பல நேரங்கள்ல அவங்க தலையிட்டாங்க. தர்ம யுத்தத்தை தொடங்கி வச்சாங்க, முடிச்சு வச்சாங்க. முடிச்சு எல்லாரும் ஒன்னா இருங்கன்னு சொன்ன போதும் சசிகலா தினகரனை தள்ளியே வச்சாங்க. கடைசியில் இருபத்தொன்னு தேர்தல் நெருங்கும் போது சேர்த்துக்குங்கன்னாங்க, எடப்பாடி கேட்கல. ஸோ எல்லாமே ஒரு முயற்சி, தோல்வி எல்லாம் நடந்துதான் இப்போ அவங்க என்ன வந்திருக்காங்கன்னா கட்சியை முழுமையா ஒற்றுமைப்படுத்தணுங்கிற இடத்துக்கு அவங்க வந்து நிற்கிறாங்க, அவங்க சுயநலத்துக்காக.
ம்.
ஏன்னா திமுக வீழ்த்தணும்னா அதிமுக தேவைங்கிற புள்ளிக்கு இப்பதான் அவங்க வந்திருக்காங்க.
அதனுடைய விளைவாக தான் செங்கோட்டையனை மறைமுகமாக அவர்கள் ஆதரித்தால், தைரியம் கொடுத்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன்னு சொன்னேன்.
ம்.
இதற்கிடையில தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு. அதை விசாரிக்கலான்னு சொன்னா கட்சியில் பிளவு இருக்கிற மாதிரி தோற்றம் இருக்கா, அதை நீங்க முதல்ல உறுதிப்படுத்துங்கன்னு சொல்றாங்களே, அங்கேதான் கொக்கி இருக்கு.
ம். ம். அதுக்கான முகாந்திரம் இருக்கா ஜென்ரலா?
பிஜேபி நினைச்சா, அதனாலதான் இந்த வாதங்கள் வைக்கிற போதே ஓபிஎஸ் என்ன சொன்னார், என்னிடம் பெரும்பான்மையான நிர்வாகிகள் இருக்காங்கன்னு சொல்லலை, தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொன்னார்.
தொண்டர்கள் இருக்காங்க.
அந்த தொண்டர்களுக்கு முக்கியத்துவப்படுத்துகிற அடிப்படை விதியை திருத்தினது செல்லாதுன்னு ஒரு வாதத்தை வச்சாங்க. ஸோ இது அங்கே போய் இந்த எல்லா விவகாரங்களை வச்சு தனித்தனியாக ஆளுக்கு ஒரு பெட்டிஷனை போட்டா அவர்கள் நினைத்தால் எடப்பாடியினுடைய கையை முறுக்க முடியும் பொலிட்டிக்கலா.
ம்.
பிஜேபி நினைச்சால் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக.
ம்.
ஒண்ணு. இதுக்கு இதே சமயத்தில் அங்கே ரெய்டு நடந்ததையும் மறக்கக்கூடாது. இன்னும் உயிரோட்டமா இருக்கு அந்த வழக்கு. மிகப்பெரிய வரி ஏய்ப்புன்னு எல்லாம் வெளியில பார்த்தோம் நம்ம. எழுநூறு கோடி ரூபாய்க்கு வரி ஏய்ச்சிருக்காங்கன்னு, ஏய்த்த வரியே எழுநூறுன்னா சம்பாரிச்சது எவ்வளோ அப்படிலாம் கேள்விகள் வந்தா, அந்த வழக்குல எடப்பாடியையும் இழுக்கணும்னு நினைச்சாங்கன்னா பிஜேபி செய்ய முடியும். தன்னுடைய அரசியல் எதிரிகளை, தாங்கள் நினைப்பதை செய்ய மறுப்பவர்களை கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக மிக வேகமாக அந்த வேலையில தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த வரலாற்றை, சமகால வரலாற்றை எடுத்து வச்சு பார்த்தா ஆம் ட்விஸ்ட்னு சொல்றல, அந்த கையை முறுக்கிறதுன்ற வேலை, அதாவது தாங்க ஒரு ப்ரெஷர் கொடுத்து தாங்கள் சொல்றதை செய்ய வைக்கிறது.
ம். ம்.
அது எடப்பாடியை நோக்கி, எடப்பாடியை மையப்படுத்தி அவருக்கு எதிராக பிஜேபி செய்ய தொடங்குமோ அப்படின்னு நான் சந்தேகப்படுறேன்.
அப்ப இதுல சட்ட கணக்குகளை தாண்டி அரசியல் கணக்குகளுக்கு தான் பெரிய ரோல்.
முழுக்க முழுக்க இனிமேல் அரசியல் தான்.
ம்.
சட்டமெல்லாம் சும்மா பேருக்கு தான் சார், மக்களை ஏமாத்துறதுக்கு, தொண்டர்களுக்கு ஒரு இதை சொல்றதுக்கு தான்.
ம். எடப்பாடி பழனிசாமி வாண்டடா போய் ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். தேர்தல் ஆணையம் கிட்ட போச்சுன்னா இரட்டலை முடக்கப்படலாம், முட முடக்கப்பட்டால் எங்களுக்கு ஒரு
இல்லை, அவருக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. நேற்று தீர்ப்புக்கு பிறகு சி வி சண்முகம் சட்ட அமைச்சராக இருந்தவர், தலகர்த்தர், நல்ல உழைப்பாளி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், தேர்தல் ஆணையத்துக்கு குமாஸ்தா வேலை தான் சொன்னதெல்லாம் குறைஞ்சபட்ச அறிவுள்ள யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த குமாஸ்தா கிட்ட தானே நீங்க பல நாள் நின்று வாதாடுனீங்க. ஓபிஎஸ்க்கு இதுல அதிகாரம் கிடையாது, மதுசூதனன் தலைமையிலான அதிமுகவுக்கு தான், சசிகலா தலைமையிலான அதிமுகவுக்கு தான் எல்லாம் அவரோட போய் வாதம் பண்ணீங்க. அது அந்த குமாஸ்தா கிட்ட தான் வாதம் பண்ணீங்க, தீர்ப்பும் வாங்குனீங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஈரோடு இடைத்தேர்தல் அப்போ உங்களுக்கு அந்த குமாஸ்தா தான் லெட்டர் கொடுத்தார். எடப்பாடி தலைமையிலான எடப்பாடி பொதுச்செயலாளர் இருக்கிற அதிமுகவுக்கு தான் சின்னம் கொடுக்கணுன்றது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் கொடுக்குறோம் அப்படின்னு லெட்டர் கொடுத்தது யாரு? அதே குமாஸ்தா தான். இந்த நாட்டில் எங்கேயாவது குமாஸ்தாக்கு அவ்வளோ அதிகாரம் கொடுத்து பார்த்துருக்கீங்களா?
செக்ஷன்லாம் கரெக்டா பார்த்துட்டு.
அப்ப இவ்வளவெல்லாம் தெரிஞ்சிருந்து எதுக்காக குமாஸ்தான்னு சொல்றாரு? அப்ப ஏதோ ஒரு பதட்டம் இருக்கு. ஏன்னா ஒண்ணுமே இல்லாத விஷயம் அவங்க பார்வையில. நாமளும் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இவ்வளவு சீரியஸா ஒரு தீர்ப்பு வரும் நீங்களா நினைச்சீங்களா? ஒரு மாசம் முன்னாடி இந்த வழக்காவது வரும்னு நினைச்சோமா?
ம்.
அப்பதான் சொன்னேன், இது நேற்று வரைக்கும் நடந்தது சட்டம், சட்ட பிரச்சனை, சட்டம் தொடர்பான நடவடிக்கை.
ம்.
இனிமேல் நடக்க போறது அரசியல்னு நான் பார்க்கிறேன்.
இப்போ ஓபிஎஸ் வர்சஸ் இபிஎஸ் அப்படின்ற மாதிரி தான் இது வரைக்கும் போயிட்டு இருந்தது. இப்போ நடுவில் புகழேந்தி வராரு, கே சி பழனிசாமி வராரு.
இல்லை, இதெல்லாம் வழக்கு சட்ட நடைமுறைகள்ல பெட்டிஷனர் அதிகமாக அதிகமாக வெவ்வேறு வக்கீல்கள் வச்சு வெவ்வேறு வாதங்களை வைக்கலாங்கிறதுக்காக போடுவாங்க.
இல்ல ஓபிஎஸ்க்கு ஒரு ரோல் முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி இல்லையா?
அப்படின்னு யாரு அவங்க இல்லை இல்லை அவங்க அவங்க அவங்களுடைய வசதிக்காக போட்டுக்கிறது தான்.
அவருக்கான பதவி, அவருடைய பதவிக்கான போராட்டம்லாம் கடந்து.
ரவீந்திரநாத் யாரு? யாரோட பையன்?
தெரியாம யார் பையன் அவரு?
ஓபிஎஸ்.
அப்புறம் என்ன, அவர் போட்டான்னா அவங்க பையன் போட்டான்னா? எடப்பாடிக்கு ஒரு குடைச்சல் கொடுக்கணும்.
ம்.
இப்படி ஒரு தர்மத்துக்கு எதிராக, இயற்கை நீதிக்கு எதிராக நம்மளை கட்சியை விட்டு நீக்கணும், எடப்பாடிக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கணும்னு புகழேந்தியோ கேசிபியோ ஓபிஎஸ்ஸோ நினைச்சா அதில் எப்படி நீங்கள் தனி மனித நியாயம் இல்லைன்னு எப்படி சொல்லுவீங்க?
ம்.
இவர் நீக்கிக்கிட்டே போவார், மூடிட்டு எல்லாரும் போயிடுவாங்களா? வாயை மூடிட்டு கையை கட்டிக்கிட்டு அவங்க எதிர்வினை ஆற்ற தானே செய்வாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு இந்த குமாஸ்தா குமாஸ்தான்னு சொல்றீங்களே, இந்த குமாஸ்தா வச்சுதானே தினகரன் அன்னைக்கு அதை பாடுபடுத்துனீங்க.
ம்.
இந்த குமாஸ்தா வச்சானே சசிகலாவை பொதுச்செயலாளர் பதவி நீக்கினதை சொல் சொல் நீக்கிட்டு அந்த குமாஸ்தா ஒப்புதல் கொடுத்துட்டாருன்னு ஊரெல்லாம் பெருமை பேசினாங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு நல்லது நடந்தா அந்த குமாஸ்தா அதிகாரம் சர்வ வல்லமை படைத்த தேர்தல் ஆணையர் உங்களுக்கு எதிராக ஒண்ணு செஞ்சிருவாரோன்னு சந்தேகப்பட்டாலும் நீங்க அந்த கமிஷனரை குமாஸ்தா ஆக்கிடுவீங்க. இதான் அவர்.
இல்ல, நீதிமன்றம் மேற்கோளை தான் சி வி சண்முகம் காட்டுறாரு. நீதிமன்றம் சொன்ன மே அதே பாயிண்ட்டை வச்சுதான்.
அதே பாயிண்ட் என்ன பாயிண்ட்? தீர்ப்பு என்ன சார்? தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் சார். ஒரு குமாஸ்தா விசாரிக்க போறார், நாளைக்கு விசாரணை நடக்க போகுது, நாளைக்கோ அடுத்த வாரம் நடக்க போகுதுல.
இல்ல இல்ல அவர் பிரிஞ்சிருக்குன்னு சொன்னாதான் விசாரிக்கலாம் அப்படின்றது.
சரி, அதைத்தான் நீங்க அதை அதையே நீங்க விசாரிங்க. அதை முதல்ல நீங்க உங்களை நீங்க உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கோங்க.
ம்.
உங்களுக்கு அதில் திருப்தி இருந்தால், திருப்தி இருக்கான்னு முதல்ல பாருங்க. பாருங்கன்னு யார்கிட்ட கொடுத்துருக்கு கோர்ட்டு?
தேர்தல் ஆணையம்.
குமாஸ்தா கிட்ட இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்துருக்கு. புரியுதுங்களா?
ம்.
அதனால சொன்னேன், அது இனிமேல் அரசியல்னு சொன்னேன். பிரிவு இருக்கா பிளவு இருக்கா இல்லையான்னு அவங்க நினைச்சபடி பண்ண முடியும். அவங்க நினைச்சபடி இந்த இஷ்யூவை இழுத்துக்கிட்டு போக முடியும்.
ம். இல்ல, சட்ட ரீதியா பார்த்தோம், பிராக்டிக்கலா பாருங்களேன், நீக்கப்பட்டவர்கள் சில பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. அதை தாண்டி பிரிவுன்ற வார்த்தையை இப்போதைக்கு உபயோகப்படுத்த முடியுமா?
அது இனிமேல் சார் அரசியல்ல எல்லாம் தான் சாத்தியம். சிக்கல் கொடுக்கணும்னு நினைச்சா, குடைச்சல் கொடுக்கணும்னு நினைச்சா, நான் பண்றதை பண்ண நீ போய் கோர்ட்ல பாத்துக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. நியாயப்படுத்தல. இந்த அக்கிரமங்கள், இதை நான் அக்கிரமம்னு சொல்றேன். இந்த அக்கிரமத்தை தினகரனுக்கு எதிராக பயன்படுத்துற போது எதுக்காக எடப்பாடி வேடிக்கை பார்த்தார்? எதுக்காக ஸ்டாலின் வேடிக்கை பார்த்தார்? என்ன சார் இதுக்கு ஸ்டாலினுக்கு என்ன சார் சம்மந்தங்களா? இந்த நிலைமை நாளைக்கு திமுகவுக்கும் வரும், எல்லா கட்சிக்கும் வரும். அப்ப உட்காந்து கதறுவீங்க நீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் இந்த வார்த்தையை சொல்றேன். இந்த சின்ன விஷயங்கள்ல மாநில கட்சிகளை நசுக்கிற மாதிரி, புதிய கட்சிகளுடைய வரவுகளை தடுக்கிற மாதிரி, ஜனநாயகத்துக்கு விரோதமா தேர்தல் ஆணையம் மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய அழுத்தத்தின் அடிப்படையில இப்படி செயல்படுறாங்க. இதுக்கு எதிராக எல்லோரும் குரல் கொடுக்கல, நாளைக்கு எல்லாருக்கும் இந்த கதிதான் சொன்னேன். அன்னைக்கு ரசித்து குதூகலித்த எடப்பாடி இன்னைக்கு சிக்கியிருக்கிறார். நாளைக்கு ஸ்டாலின் அல்லது அவர் இல்லாத காலங்கள்ல திமுகவும் இந்த சிக்கலுக்கு ஆளாகும். யாருமே மறுக்க முடியாது இதை.
ம்.
அப்படியே இருக்குமா திமுக? எல்லா கட்சிக்கும் நான் சொல்றேன், சரிதானா?
ம்.
இயற்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, நல்லா இருக்கு.
ம்.
நான் அந்த விஷயங்களுக்குள்ள வரல. அதிமுக இந்த கதி ஆகும்னு யாராவது நினைச்சு பார்த்தோமா? ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி சொல்லுங்க. முப்பத்தி ரெண்டு ஆண்டு கால வரலாற்றை தகர்த்து ஆட்சியில் இருந்த கட்சியை மீண்டும் ஆட்சியில் அமர்த்தி வரலாற்று சாதனை புரிந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் பிடிச்ச போது அதிமுக இந்த கதிக்கு ஆளாகும், ஒன்பது தொகுதியில அதுவும் கூட்டணி கட்சிகளும் டெபாசிட் பறிவோம்னு யாராவது நினைச்சிருப்பாங்களா?
நடந்துச்சுல்ல, காலம் அதை நடத்தி காட்டுச்சுல்ல. திரும்பவும் சொல்றேன், இது எல்லா கட்சிக்கும் பொருந்தும், எல்லா கட்சிக்கும் நடக்கும். ஏற்றத்தாழ்வுகள் சகஜங்கிற அந்த அடிப்படையில் ஜனநாயகத்துல அது யதார்த்தம். அது அப்படியே நாங்கள் ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் மெயின்டைன் பண்ணிட்டே போகணும். எவ்வளோ காலத்துக்கு போவீங்க?
ம்.
அந்த கூட்டணி பிம்பம் இருக்கிற வரைக்கும் தானே திமுக.
ம்.
யாராவது ஒன்று ரெண்டு செங்கல் உருகுனா என்ன ஆகும்?
ம்.
அதை கெடுக்கணும்னு சொல்லலை, யதார்த்தம் எல்லாருக்கும் பொருந்தும்னு சொல்றேன் நான்.
ம்.
அப்பதான் நான் அன்னைக்கு குரல் கொடுத்தேன், எல்லாரும் ஒண்ணு சேருங்க, தேர்தல் ஆணையத்தினுடைய ஜனநாயக விரோத போக்கை கண்டிங்கன்னு சொன்னோம். அப்ப யாருமே கண்டுக்கல. நல்லா வளர்ந்து வந்த தினகரனை எப்படியா நசுக்கணும்னு திமுக ஆசைப்பட்டாங்க, எடப்பாடி ஆசைப்பட்டா, நசுக்கி முடிச்சாச்சு. அப்ப இருந்த தினகரன், நான் ரொம்ப வெளிப்படையா பேசுறேன், அன்னைக்கு வந்திருந்த தினகரன் அதே திசையில பயணிக்க விட்டுருந்தா இன்னைக்கு அவர் இருக்கிற இடம் வேற. இதே பிஜேபி சேர்ந்து தான் நசுக்குனாங்க. திமுக ரசித்தது, எடப்பாடி சேர்ந்து மிதிச்சார். தேர்தல் ஆணையம், மாநில அரசு, மத்திய அரசு, உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாத்தையும் வச்சு நசுக்குனாங்க.
ம்.
அப்ப எல்லாரும் ரசிச்சிங்கல்ல. இன்னைக்கு காலப்போக்கில் ஒவ்வொருத்தரும் அந்த ரணவேதனையை அனுபவிப்பாங்க. நான் சாப விடலை. ஒரு பொதுவான பிரச்சனையில சில சுய வெறுப்பு வெறுப்புகளை தள்ளி வச்சுட்டு ஒரு பொதுவான குரல் எழுப்ப வேண்டிய காலம் வந்திருக்குன்னு நான் பாக்குறேன். இன்னைக்கு துடிக்கிறார்ல குமாஸ்தான்னு, அன்னைக்கு தினகரன் என்ன துடி துடிச்சிருப்பார். நான் எல்லாருக்கும் குரல் கொடுப்பேன். தினகரன் இடத்துல யார் இருந்தாலும் இந்த குரல் கொடுப்பேன். நான் அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன். ஏழு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த வார்த்தையை சொன்னேன், இப்போதும் சொல்றேன். பாதிக்கப்பட்ட எல்லாருக்கும் ஒரு பத்திரிகைக்காரனா நான் குரல் கொடுப்பேன்.
ம்.
ஒருத்தனை ஏறி ஒரு அளவுக்கு மேல மிதிக்க கூடாது. ஸ்பிளிட்டே இல்லை எனக்கு தெரியுது, சரியா? ஆனா ஸ்பிளிட் இருக்கான்னு பாருங்க, ஜட்ஜ்மெண்ட் வந்துட்டு அது உங்களுக்கு எவ்வளவு பதட்டத்தை ஏற்படுத்துது. ஜட்ஜ்மெண்ட் வித்த விசாரிங்கன்னு சொன்னதே உங்களை பதட்டத்தை ஏற்படுத்துது. விசாரிச்சுட்டு உண்மைக்கு மாறா ஆமா ஸ்பிளிட்டு தானே, நீங்க என்ன துடி துடிப்பீங்க. அந்த துடிய அந்த துடிப்பை வேதனையை அனுபவிச்சார் தான் தினகரன் ஒரு கட்டத்துல சசிகலா. புரியுதுங்களா? அப்போ உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?
ம்.
என்ன சார் இது பார்வை?
இல்ல, தினகரன் சசிகலாலாம் ஒரு பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்தாங்க சார்.
அதெல்லாம் இருக்கு சார். நான் இந்த இஷ்யூ போற இல்ல சார், நீங்க யாரு யாரையும் ஒப்பிடுறதுக்காக நான் சொல்ல, இந்த இதே இல்ல இல்ல இதே பிரச்சனையில அனுபவிச்ச அந்த ரண வேதனையை சொல்றேன்.
இவர் பல கட்டங்களை கடந்து வந்திருக்காரு. தேர்தல் முறையில, பொதுக்குழுவுல தேர்ந்தெடுக்கப்பட்ட முறைன்றது இருக்குல்ல, சசிகலா அவர்களோ மற்றவர்கள் தினகரன் அவர்களோ.
யாரு? சரி, எடப்பாடி எந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லுங்க?
எட ஃபர்ஸ்ட் பொதுக்குழு அண்ணன் போஸ்ட் சார்
எந்த முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டார் சொல்லுங்க சார். ஆஹ் எப்படி நீங்க விதிகளை திருத்தி ஒருத்தர் பொதுச்செயலாளர் பதவிக்கு போட்டியிடணும்னா பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், வேறு பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும். இந்த மேடைகள்ல பேசுனதெல்லாம் பாத்தீங்களா? இந்த இயக்கத்தில் சாதாரண தொண்டன் கூட இந்த இடத்துக்கு வர முடியும். பழனிசாமி பேசினாரா? பேசினாரா இல்லையா? பேசினாரா இல்லையாப்பா?
பேசினார்.
அதுல கொஞ்சமாவது உண்மை இருக்கா? சாதா சாதாரண தொண்டன் எப்படி வர முடியும்?
இல்ல, அதை பத்தி அந்த தொண்டர்கள் கடு
இருபது மாவட்ட செயலாளர்கள் ஆதரவு இருந்தால் தான் அவன் நாமினேஷனே ஃபைல் பண்ண முடியும். யாரை ஏமாத்துறதுக்கு இந்த வார்த்தையை சொல்றீங்க? அப்ப அடிப்படை விதிகளை தகர்க்கிறீங்கல்ல, இதுல எங்க ஜனநாயகம் இருக்கு? இப்படிதான் வந்தார் எடப்பாடி. புரியுதுங்களா? அதனால அவங்கவுங்க வசதிக்கு ஒன்றை சொல்லிக்கிட்டு பண்ணலாம். அரசியல்வாதிகளுடைய பேச்சுக்கெல்லாம் ஒரு சீரியஸா எடுத்துக்க யாருன்னு சொல்றேன், அரசியல்வாதின்னு மொத்தமாக தான் சொல்றேன், அதுல எல்லாரும் அடக்கம்.
அவங்கவுங்களுக்கு வர்ற போதான் அந்த வேதனையும் வலியும் புரியுது.
ம். எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, முதலமைச்சரா இருந்தாரு, இன்றைக்கு பொதுச் செயலாளரா இருக்காரு. ஒருவேளை இரட்டை இலை இல்லைன்னு வச்சுக்கங்களேன், அவரால் சர்வை பண்ண முடியும்ல?
நிச்சயமா முடியாது.
முடியாது.
ரெட்டலை இருந்துமே அவரால் சர்வே பண்ண முடியலையே.
ம்.
கட்சியோட பொதுச்செயலாளருங்கிறத வச்சு தானே வச்சுட்டு இருக்கிறார். வெற்றி பாதைக்கு எங்க அழைச்சிட்டு போயிருக்கார், வாக்கு சதவீதத்தை எங்க உயர்த்திக்கிறார், பச்சையா பொய் சொல்றார். வாக்கு சதவீதம் உயர்ந்திருக்குன்னு பொய் சொல்றார்.
ஒரு பர்சன்ட்.
யாரை ஏமாத்துறது? அந்த ஒரு பெர்சன்ட் எப்படி சார்? என்ன சார் கணக்கு இது சார்? முப்பத்தி மூணு இருபது தொகுதிகளில் போட்டிட்டு நீங்க வாங்கின சதவீதம் இருபது, நான் ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இருபது தொகுதிகளில் போட்டிட்டு இருபது சதவீதம் வாங்குறீங்க. முப்பத்தி மூணு தொகுதிகளில் போட்டிட்டு இருபத்தி ஒரு சதவீதம் வாங்கிட்டு ஒரு சதவீதம் கூடி இருக்குன்னா யாரை ஏமாத்துறீங்க? எதுக்கு உங்களை நீங்களே ஏமாத்திக்கிட்டு, தொண்டர்களை ஏமாத்திக்கிட்டு, இந்த கட்சிக்கு துரோகம் செஞ்சுக்கிட்டு? புரியுதுங்களா? அவருக்கு ஒண்ணுமே லாயக்கு இல்லை நான் சொல்லலை. இப்படி போய் எதுக்காக பேசுறீங்க? ஒரு சந்திப்பு நடந்தது எதுக்காக மறைக்கிறீங்க? கட்சி வளர்ச்சிக்கு உங்களை மீண்டும் முதலமைச்சருக்காக ஆக்கணுங்கிறதுக்காக நடந்த சந்திப்பு எதுக்காக பச்சை பொய்ன்னு சொன்னீங்க? சந்திப்பு நடந்தது நிஜம்தான். கட்சி வளர்ச்சி பற்றி பேசினோன்னு செங்கோட்டையன் சொல்லி ரெண்டு மாசம் ஆச்சு. நீங்க அது பச்சை பொய்ன்னு சொன்னது உண்மையா இருந்திருந்தால் செங்கோட்டையன் மேல ஏன் இன்னைக்கு வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல சொல்லுங்க சார்? அப்போ உங்க மனசு குத்துது இல்லை? நீங்க நடவடிக்கை எடுங்க, அந்த ஆறு பேரும் பேசுவாங்க. ஃப்ரேம் பை ஃப்ரேம் என்ன நடந்துச்சு இந்த ரூமுக்குள்ளன்னு எல்லாத்தையும் சொல்லுங்க. எனக்கே பாதி தெரியும், முக்கால்வாசி கூட தெரியும். நாகரிகம் கருதி, நட்பு கருதி நான் எல்லாத்தையும் வெளியே சொல்லாம இருக்கிறேன்.
அதில் ஒரு நபராக இருந்த சி வி சண்முகம் தானே நேற்று வந்து முன்னிலையில நின்று
இல்ல அதனால சொல்லி சொல்லி பார்த்தாங்க, அவர் கேட்கல. நான் அதுக்கு மேல இல்ல இல்ல அதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அதுக்கு மேல தனிநபர் விஷயங்களுக்குள்ள நான் போகவே மாட்டேன்.
அதுக்காக அமைதியா இருக்கலாம்ல.
நீங்க எவ்வளவு கிண்டாலும் நான் பேச மாட்டேன். பேசுறதுக்கு என்கிட்ட எவ்வளவோ இருக்கு, நாகரிகமா இருக்காது. புரியுதானா? இதே சி வி சண்முகம் எடப்பாடிக்காக தானே போய் பேசினாரு. நேற்று பேசுனது எடப்பாடிக்காக எதிராகவான்னு நேற்று ஒரு முன்னாள் அமைச்சர் கமெண்ட் பண்றாரு.
ம்.
என்ன சார் இப்படி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிட்டாரு? ஏன்னா எடப்பாடிக்கே சங்கடம் தான். இந்த வார்த்தையை சொல்லிட்டான்னு இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி எலெக்ஷன் கமிஷன் நேரம் கொண்டு கொடுத்துருப்பாங்க. இல்லாட்டி அவங்க வக்கீலும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. இவர் பத்திரிகையாளரிடம் பேசியதை அவங்க வக்கீலும் பார்த்துட்டு தானே இருந்திருப்பார் டிவியில.
ம். ம்.
ஏன்னா சார் நம்மளை குமாஸ்தான்ட்டாருன்னு போய் சொல்லுவாங்கல்ல, அவங்க ஈகோவை டச் பண்ணுவீங்கல்ல, அப்போ எடப்பாடிக்கு அது சாதகமா பாதகமா?
ம். ம்.
அதெல்லாம் பல விஷயம் இருக்கு. அதனால அதுக்கு மேலே தனிநபர்களுக்குள்ள போக வேண்டாம். நான் பிரச்சனைகளை பேசுறேன்.
ம்.
சட்ட ரீதியான நடவடிக்கை கோர்ட்ல முடிஞ்சிடுச்சு.
ம்.
குவாசி ஜுடிஷியரின்னு சொல்ற தேர்தல் ஆணையத்தின் கைகள் அது போயிடுச்சு.
ம்.
அது கடந்த குறைஞ்சபட்சம் கடந்த ஐந்து ஆண்டுகளா அது பிஜேபியின் கைகளில் தான் அந்த ஆணையம் இருக்கு.
ம்.
ஸோ பிஜேபி நினைத்தால் அண்ணா திமுகவினுடைய அடுத்தடுத்த வார அரசியலில் எதுவும் நடக்கும்.
ம். செங்கோட்டையன் அவர்கள் அதிருப்தியில இருக்கார் அப்படியே வச்சுப்போமே, செங்கோட்டையனால எதுவும் சாதிக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை பல பேர் எழுப்புறாங்க.
என்ன அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, நாம ஏன் கவலைப்படணும்?
ரொம்ப நாளா அமைதியா இருந்தவர், அவருடைய அதிருப்தி அவருடைய அதிருப்தியை வைத்து பிஜேபி எதுவும் பண்ண முடியுமா?
இருக்கட்டும், என்னென்ன அடுத்து நடக்க போகுதுன்னு பார்ப்போமே. சரி, அதான் சார் நடக்கிறது வரைக்கும் நம்ம இப்படி நடக்க போகுது வைக்க போகுது நம்ம பீதியை கிளப்பக்கூடாது.
ம்.
பொறுத்திருந்து பார்த்துட்டு நடந்த பிறகு விமர்சிக்கலாம்.
ம். இதனுடைய அல்டிமேட் நோக்கம் என்ன? பாஜகவுடன்
இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்தணுங்கிறதான். ஏன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நான் சொன்னேன், அவங்க கண்ட்ரோல் வச்சு பல வேலை பண்ணாங்கன்னு.
ம்.
நோக்கம் கட்சியை பிளவுபடுத்துறதாகவும் பலவீனப்படுத்துறதாகவும் ஒரு அடிமை அரசை தங்கள் கண்ட்ரோல்ல வச்சுக்கணுங்கிறதா அவங்க நோக்கமா இருந்தது.
ம்.
இப்ப அவங்க நோக்கம் அது வரல, கட்சியை வலுப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க அவங்க சுயநலத்துக்காக.
ம். பாஜக.
ஆமா, வலுவா இருக்கிற அதிமுகவோட நமக்கு ஒரு சீட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு அந்த கணக்கு தான்.
ம். ம்.
பிளஸ் ஐடியாலஜிக்கல் எதிரியா இருக்கிற திமுகவை வீழ்த்தணும்னா அதிமுக வலுவா இருந்தாதான் முடியுன்ற ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து நிக்கிறாங்க.
ம்.
அப்பதான் நான் சொன்னேன், அதிமுக நல்லா இருக்கணும்னு நினைக்கிற பத்திரிகையாளர்கள் நானும் ஒருத்தன், தமிழ்நாட்டு நலனுக்காகவும் சேர்த்தா நான் சொல்றேன்.
ம்.
அப்ப பிஜேபி தாங்கள் கடந்த காலத்துல செஞ்ச பாவங்களுக்கு பரிகாரம் பண்ணணும்னு இந்த முயற்சியை எடுத்தால் நான் முழுமையாக அதை வரவேற்பேன்னு சொன்னேன்.
ம்.
இதை புரிஞ்சுக்கிட்டு தான் பல பேர் சத்தம்லாம் ஆதரிச்சிருக்கிறாங்க. என்ன நடக்குன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்
எடப்பாடி பழனிசாமி தலைமையின் மீது எதுவும் அதிருப்தி இருக்கா? அது
சார். அர்த்தமே அதுதானே சார். அதுக்காக உங்களை நீக்கிட்டு நாங்க இன்னொன்று பண்ணலாம். நீங்க கட்சி ஒற்றுமையா இருக்கிறதுக்கு ஒத்துக்குங்கன்னு தான் முதல் பாயிண்ட்டை சொல்றாங்க, சரிதானா?
ம்.
அதை ஏற்க மறுக்கிறாருன்னா எடப்பாடி
இல்ல ஓ இல்ல ஜெனரலா ஓபிஎஸ் வந்தா என்ன பண்ணுவாரு? சசிகலா உள்ள வந்தா என்ன பண்ணுவாரு?
அதை பத்தி அப்போ தன்னம்பிக்கையற்ற ஒரு தலைவன் கையில அதிமுக இருக்கலாமா? நீங்களே அதுக்கான பதில சொல்றீங்களே.
ம்.
அப்ப பயப்படுற ஒருத்தர் எப்படி தலைமை பொறுப்புல இருக்க முடியும்?
ம்.
பதில் சொல்லுங்க
இல்ல குழப்பத்தை உண்டு பண்ணும்ல கட்சிக்குள்ள.
சார். அப்ப ஏன் சார் அப்ப அவங்க எல்லாம் யாரு சார்?
ம்.
அந்த குழப்பத்தை தீர்த்து கட்சியை தன் கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறவன் தான் தலைவன், சரிதானா? அண்ணா காலத்துல இல்லாத குழப்பமா? கலைஞருக்கு இல்லாத எதிரிகளா?
ம்.
எம்ஜிஆர் கண்ணிலே விரல விட்டு ஆட்டணும்னு நினைச்சவர் தானே எஸ்டிஎஸ். அந்த எஸ்டிஎஸ் அவர் எப்படி தன் கையில திரும்ப எடுத்தாரு?
ம்.
எம்ஜிஆர் கண்ணிலேயே விரல விட்டு ஆட்ட முயற்சி பண்ண எஸ்டிஎஸ் ஜெயலலிதா எப்படி கண்ட்ரோல் வச்சிருந்தாரு?
ம்.
வேன்ல தொங்கிக்கிட்டே போன காட்சியெல்லாம் பாத்தீங்களா?
ம்.
எந்த எஸ்டிஎஸ்? எம்ஜிஆரையே போட்டு பார்க்கலாமா அரசியல் ரீதியா நினைச்ச எஸ்டிஎஸ் வேன்ல தொங்க விட்டுக்கிட்டே போனார் ஜெயலலிதா. அவர் சொல்லல, இவரா தொங்கிக்கிட்டு போனாரு வருவாய்த்துறை அமைச்சரா தொண்ணூத்தொன்னு தொண்ணூத்தாறுல. காலம்தான் சார் எல்லாத்துக்கும் பதில் சொல்லும், சரிதானா? யாரும் எதுவும் நிரந்தரம் அல்ல.
ம்.
நீங்க நல்லா இருக்கணும் நமக்கு. அதாவது குருமூர்த்தி சொன்னது இந்த பாயிண்ட் தான். அவர் நல்லதுக்காக சொன்னா கூட புரிஞ்சுக்க மறுக்கிறாருங்கிறாரு. இது வந்து அதிமுக தொண்டர்களுக்கு அவர் விதைச்ச விதை. அது எடுபடுமா, வளருமா, மரமாகுமா, இல்ல கறியிடுமாங்கிறலாம் வேற. ஒரு முக்கியமான காலகட்டத்துல குருமூர்த்தி சொன்னது, ரெட்டலை வழக்கு, ரெய்டு நடக்கிறது, செங்கோட்டையன் வழக்கத்துக்கு மாறா பேசுறது, இதெல்லாத்தையும் நினைச்சு பாருங்க. புகையுதா புகையிலையா பார்க்கலாம்
ம். ம். இப்ப அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்களுக்கெல்லாம் பிஜேபி அதனுடைய நோக்கம் வந்து கூட்டணி அமைக்கணும் அப்படின்ற ஒரு இது.
அப்படின்னு. அதுக்கு ஒரு அதுக்கான ஒரு ஸ்பேஸை ஏற்படுத்தி கொடுத்தது எடப்பாடி தான்.
எடப்பாடி பழனிசாமி உறுதியா முறிச்சிட்டாரு கூட்டணி இல்லைன்ட்டு.
அதை எவ்வளவு தூரம் உறுதியா இருக்கிறார், இனிமேல் எவ்வளவு தூரம் தொடர்ந்து இருக்க போறான்னு பார்ப்போம்னு சொல்றேன்.
அது வரைக்கும் விட மாட்டாங்களா?
பார்ப்போம்னு நானே சொல்றேன்.
ம். சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.